வணக்கம். tamilaga vettri kazhagam நடிகர் vijay வந்து கட்சி தொடங்கியிருக்காரு. பொதுவாக வந்து எல்லாரும் மாநாடு போட்டு கட்சியின் பேர் அறிவிப்பாங்க, அதுக்கும் பிறகு கட்சியை பதிவு பண்ணுவாங்க. ஆனால் vijay வந்து கட்சி பேரை பதிவு பண்ணி அதுக்கு பிறகு மாநாடு போடுற திட்டத்தில் இருக்கார். அந்த கட்சி பேரை பதிவு பண்ணுற இன்றைக்கே கட்சியின் பேரையும் அறிவிச்சிருக்காரு. tamilaga vettri kazhagam அப்படின்னு சொல்லப்படுது. இந்த tamilaga vettri kazhagamங்கிறது இந்த படங்களில் வைக்கிற கட்சிகளோட பேர் மாதிரி இருக்குது. அதாவது படங்களில் வந்து தமிழக முற்போக்கு கழகம், தமிழக ஜனநாயக கழகம், தமிழக முன்னேற்ற கழகம் இது போன்ற பேர்கள் இருக்கும். ஏறக்குறைய அதே பேரை ஒத்திருப்பது போல தோணுது. ஆனால் இந்த tamilaga vettri kazhagam அந்த பேருக்கு பின்னாடி ஒரு நுட்பமான அரசியல் இருக்குது. ஏன்னா அதை ஆங்கிலத்தை சொல்கிறப்ப டிவிகே அப்படின்னு விடுது. டிவிகேன்னா அதை tamilaga vettri kazhagamனு சொல்லலாம், thalapathy vijay கழகம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாண்டிச்சேரியில், புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் இருக்குது. என்ஆர் காங்கிரஸ் வந்து நமது ராஜ்யம் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லலாம், என் ரங்கசாமி காங்கிரஸ்ன்னு சொல்லலாம். அந்த ரங்கசாமிகிட்ட வந்தவர் தான் அந்த புஸ்ஸி ஆனந்த். அப்போ அவங்க தான் இது போன்ற பேரை பரிந்துரை பண்ணிட்டாங்க போல இருக்கு. tamilaga vettri kazhagam, அந்த வெற்றி கழகத்தில் வந்து இக்கு வந்து ஒற்றுப்படை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு கட்சி பேரை அறிவித்து ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு. அந்த அறிக்கையை வந்து ஒரு எழுத்தாளுமை மிக்க ஒரு கட்சி தலைவருக்கு அறிக்கை விடுறாங்கன்னா எப்படி இருக்குமோ அது போன்ற வார்த்தைகள் இருப்பது போல தெரியலை. ரொம்ப சுமாராக தான் இருக்குது. ரொம்ப மொழி நடை வந்து ரொம்ப சுமாராக தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து மறைமுகமாக பாஜகவையும் திமுகவையும் சுற்றதை நாம் புரிஞ்சுக்க முடியுது. மொத பக்க அறிக்கையோட மொத பக்கத்தில் நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால் நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு பக்கம் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம், மறுபக்கம் வந்து பிளவுவாத அரசியல் கலாச்சாரம். இப்போ ஊழல் மலிஞ்சுங்கிறப்ப அது திமுக சொல்றாரு, பிளவுவாத அரசியல் கலாச்சாரங்கிறப்ப பாஜக சொல்றாருன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் வந்து 2026 போட்டி, 2024 போட்டி இல்லை அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாம் பக்கத்தில் கட்சியின் தலைவர் மற்றும் தலைமைச் செயலக நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சட்ட விதிகள் அதை பைலான்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் கட்சியின் அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது சரியான வார்த்தை இல்லை. ஏன்னா கட்சிக்குன்னு ஒரு அரசியலமைப்பு சட்டம் இல்லை, கட்சியின் அமைப்பு விதிகள், சட்ட விதிகள் வேணா சொல்லலாம். அது ஒரு பிழை. அதுக்கப்புறம் மூணாவது பக்கத்துக்கு வர்றப்ப வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடுவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நாம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு அப்படிங்கிற இடத்துல பொதுக்குழுங்கிறதுல குழு வந்து யாருக்கு லூ இல்லை, ஆனால் ஒரு கமா வருது. கமா வரவே கூடாது, ஏன்னா பக்கத்தில் மற்றும் இருக்கு. ஒரு கட்சி தலைவரோட கட்சி அறிவிக்கக்கூடிய முதன்மையான அறிக்கைன்னா எவ்வளவு அது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த அறிக்கையில் எப்படி இது போன்ற பிழைகளை விட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு வியப்பாக இருக்குது.
கட்சி தொடங்குறதா அறிவிச்சிட்டாரு. ரஜினிகாந்த் போல ஜவ்வா இழுக்கலை, கமலஹாசன் போல திடீர்னு கிளம்பலை. கட்சி தொடங்க போகிறதா ஒரு ஓராண்டு ஒன்றரை ஆண்டுக்கு முன்பாகவே பேசப்பட்டுச்சு, அரசியல் புரசலாக பேசப்பட்டுச்சு. இப்போ கட்சியின் பெயரையும் தடலடியாக அறிவிச்சிருக்காரு. ஆனால் 2024 அவர் போட்டி போடப்படுறதில்ல, அவர் இயக்கம் போட்டி போடப்படுறதில்ல. உள்ளாட்சி தேர்தலில் கூட சுயேட்சா போட்டிட்டாங்க. போட்டிட்டவங்களை வந்து விஜய் தன்னோட கட்சி அப்படின்னு அடையாளப்படுத்தினார். ஆனால் இந்த பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து சுயேட்சைலாம் போட்டிட முடியாது. நான் உள்ளாட்சி தேர்தல் போல பார்லிமெண்ட் தேர்தலில் சுயேட்சை நல்லா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த உள்ளாட்சியில் கூட வார்டு கவுன்சிலர் வெற்றி பெற்றாங்களே ஒழிய ஒன்றிய கவுன்சிலரோ மாவட்ட கவுன்சிலரோ யாரும் விஜய் மக்கள் இயக்கத்திலிருந்து வெற்றி பெறல. இதில் விஜய்க்கு வந்து பல சவால்கள் காத்து கிடக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆகச்சிறந்த திரைக்கலைஞர், மாற்று கருத்து இல்லை. அவர் திரைக்கலைஞராக இருக்காரு, ஒரு நல்ல தலைவனாக மாறணும். அப்போ மண்ணுக்காக மக்களுக்காக போராடுவதற்கு, குரல் எழுப்புவதற்கு, அவங்களுக்காக பாடுவதற்கு அவர் முன் வரணும். அதுக்கு வந்து வெறுமனே வந்து ரசிக கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை அரசியல் படுத்தணும், தொண்டர்களாக மாற்றணும். அதுக்கு கோட்பாட்டை, கொள்கையை சொல்லி, தத்துவத்தை சொல்லி, அந்த தத்துவத்தின் பால் எல்லாரையும் ஈர்த்து அவங்கள அரசியல் படுத்தி அப்படி அணி திரட்டினாதான் ஒரு மாற்று அரசியலாக இருக்க முடியும். அதை விடுத்து ரசிகர் கூட்டத்தை அப்படியே அதே மனநிலையில் அதை தொண்டர்களாக மாத்துறப்ப அது சரியாக இருக்காது. அது வந்து அது இன்னொரு தேமுதிக போல மாறி போகக்கூடிய சிக்கல் இருக்கு. இதை தாண்டி என்னன்னா களத்தில் பார்க்குறப்ப களத்தில் விஜய்க்கு ஏகப்பட்ட சவால்கள் இருக்கு. இன்னைக்கு tamilaga vettri kazhagam அப்படின்னு பேரை சொன்ன பிறகு இனி வந்து 2026 போட்டியிட போறாருன்னா இந்த 2 ஆண்டு காலத்தில் இந்த நிலத்தில் நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் விஜய் முகம் கொடுக்கணும், கருத்து சொல்லணும், கட்சி அறிக்கை வெளியிடணும், தவறு நடந்தால் சுட்டி காட்டணும், விமர்சனம் பண்ணணும். இப்படி எல்லா நெருக்கடியும் இனி வரும். தமிழக வெற்றி கழகத்தோட நிலைப்பாடு என்ன, விஜய் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற கேள்வி இனி தானாக முன்வைக்கப்படும். அப்போ என்ன நிலைப்பாட்டு எடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கேள்வியாக இருக்குது. விஜய் பக்கத்தில், அதாவது விஜயகாந்த் கட்சி தொடங்குறப்ப விஜயகாந்த் பக்கத்தில் முதிர்ந்த அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார். பிறகு வெளியேறி வந்து அவர் அதிமுக போயிட்டாங்க, வேற கதை. ஆனால் பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆரோட அமைச்சர் இருந்தவர், ஒரு அனுபவஸ்தர். அவர் வந்து கொஞ்சம் வழிகாட்டினார் விஜயகாந்துக்கு. அப்படி விஜய் பக்கத்தில் யார் இருக்கான்னு தெரியல. புசி ஆனந்தெல்லாம் அவருக்கு என்ன மாதிரி அரசியல் புரிதல் இருக்கும், அரசியல் பற்றியான பார்வை இருக்கும்னு நமக்கு தெரியலை. இதில் கள யதார்த்த சிக்கல் எப்படின்னா, எம்ஜிஆருங்கிற ஒரு விதி விலக்கை வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. இப்போ விஜய் வந்து ஒரு கட்சி தொடங்கி யாரோட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னா, கூட்டணி வச்சு ஒரு 10 இடங்கள்ல 20 இடங்கள்ல வந்து போட்டி போட போறாரு அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் விஜய் வந்து முதலமைச்சராகிற கனவுல வந்திருக்காரு. எப்படி வந்து கடந்த காலத்தில் வந்தவங்க வந்தாங்களோ அதே போல விஜயும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகிற கனவுல வந்திருக்காரு. அப்போ முதலமைச்சராகணும்னா குறைந்தபட்சம் 15 ஆண்டுகளாமாவது அந்த நிலையை எட்டணும்னா உழைக்கணும். பிரதிபலன் கிடைக்குது கிடைக்கல அது அப்புறம். ஆனால் 15 ஆண்டாவது தாக்கு பிடிச்சி விஜய் உழைக்கணும். ஏன்னா எம்ஜிஆர் வந்து அவர் எப்போதுமே ஒரு விதி விலக்கு தான். அவர் வந்து திடீர்னு நடிச்சுக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு அரசியலில் போகணுங்கிற ஆர்வம் வந்து அரசியலில் குதிக்கலை. முதல்ல காங்கிரஸ்ல இருந்தார், அப்புறம் அண்ணாவோட கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு திமுக வர்றாரு. திமுகவில் வந்து மாநிலம் முழுக்க பரப்புரை பண்ணுறாரு. திமுகவில் வந்து கட்சி பொறுப்பு வாங்குறாரு, சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆகிறாரு, அப்புறம் மொழி போராட்டத்தில் பங்கு கொள்கிறாரு, அப்புறம் வாரிய தலைவர் பொறுப்பை ஏற்று அதுக்குள்ள வேலை செய்கிறாரு, அப்புறம் வந்து மொழி போராட்டத்தில் பங்கு கொள்கிறாரு. அதே போல் வந்து இது நேரு வந்து நான்சென்ஸ்னு அன்னைக்கு சொன்னப்ப, தமிழ்நாட்டை நோக்கி நான்சென்ஸ் அப்படின்னு சொன்னப்ப கருப்பு கொடி காட்டி நடிகராக இருந்த எம்ஜிஆர் சிறைக்கு போகிறார். சிறையில் வந்து சாதாரண வகுப்பில் இருக்கார். இப்படி திமுகவில் பல கட்ட பங்களிப்புகளை செய்துவிட்டு பொருளாளர் இருக்கிறப்ப திமுக விட்டு வெளியேற்றப்படுறாரு. வெளியேற்றப்பட்ட பிறகு அதிமுகங்கிற கட்சியை தொடங்குறாரு. ஆனால் இதுக்கு உள்ளாக 20 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தை கொண்டிருக்கார். 20 ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தை எடுத்துக்கொண்டு தான் அவர் அதிமுகங்கிற கட்சியை தொடங்குறார். அதிமுக கட்சியை தொடங்கி அவர் 5 ஆண்டுகளாக ஆட்சியை பிடிக்க 5 ஆண்டுகள் கட்சி தான் தேர்தல் வந்துச்சு, ஆட்சி பிடிக்க 5 ஆண்டுகள் ஆகுது. அதில் வந்து இடையில வந்து புதுச்சேரி தேர்தலில் வந்து வெற்றி பெறாரு, ஆட்சியை பிடிக்கிறாரு. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வெற்றி பெறாரு. அவர் வந்து கட்சி தொடங்கி 5 ஆண்டுகள் கழிச்சு தான் தேர்தல் வருது. அந்த தேர்தல் காலத்தில் கூட்டணி வைக்கிறார். நம்ம தான் பெரிய ஆளுமையாச்சு, திரை ஆளுமையாச்சு, நமக்கு யாரோட கூட்டணியும் தேவையில்லை அப்படின்னு நினைக்கல. அவர் கூட்டணி வைக்கிறாரு. முகத்தான் கொண்டு போய் சேர்த்துட்டோமே, படங்கள் மூலமாக கொண்டு போய் சேர்த்துட்டோமே, நாம பரப்புரை செய்ய தேவையில்லைன்னு நினைக்கல. tamil nadu முழுக்க பரப்புரை செய்யாரு. இப்படி எல்லாம் செஞ்சு கூட எம்ஜிஆருக்கு 140, இந்த 140 150 இந்த எண்ணிக்கையில தான் இடங்கள் கிடைச்சிச்சு. ஜெயலலிதா அம்மையார் கூட 91ல 224 இடங்கள்ல வெற்றி பெறாங்க 91ல. ஆனால் எம்ஜிஆர் வந்து 140 150 இடங்கள்ல வெற்றி பெறாரு. அதே எம்ஜிஆர் 1980 பார்லிமெண்ட் தேர்தலின் போது பொருளாதாரத்தை வகுப்பாரி பணித்துவம் எனப்படக்கூடிய இடஒதுக்கீடு வச்சப்ப அன்னைக்கு ஆரியத்தை வீரியமாக அணைக்கும் அதிமுக என்று பரப்புரை செய்யப்பட்டு அந்த தேர்தல் காலங்களில் 40 தொகுதியில் எம்ஜிஆரோட அதிமுக 38 இடத்துல தோத்து போச்சு. எம்ஜிஆரோட அதிமுக தோத்து போச்சு. அதுக்கு பிறகு பொருளாதாரத்தை அளவுகளாக இடஒதுக்கீட்டுக்கு வைக்கிற நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு இடஒதுக்கீட்டோட அளவை வந்து 33 விழுக்காடுலேருந்து 50 விழுக்காடாக உயர்த்துறார். நடந்துச்சு. அதே போல இந்திரா காந்தியை வந்து தஞ்சாவூரில் போட்டிட வைக்கிறேன் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்துட்டு அதில் பின்வாங்கினார். அன்னைக்கு காங்கிரஸ் வந்து தடை வச்சிருமோன்னு பயந்துக்கிட்டு கட்சியும் பேர அனைத்து இந்திய அப்படின்னு மாத்தினார். அப்போ எம்ஜிஆர் வந்து திணறிருக்காரு, எம்ஜிஆர் திணறிருக்காரு. எம்ஜிஆர் ஒருத்தர் பேசுகிறோம். ஆனால் இங்கே எம்ஜிஆரோட கலை உலக வாரிசுன்னு வர்ணிக்கப்பட்ட பாக்யராஜ் கட்சி தொடங்கினார், என்னாச்சுன்னு தெரியல. அதே போல டிஆர் கட்சி இருக்குது, ஆனால் யாருக்கும் தெரியல. சரத்குமார் கட்சி என்ன நிலைமையில் இருக்குது எல்லாருக்கும் தெரியும். கார்த்தி நாடாளுமன்ற மக்கள் கட்சி முடி ஃபார்வர்டு பிளாக்ல இருந்தார், அவர் கட்சி என்ன நிலைமை எல்லாருக்கும் தெரியும். சிவாஜி கணேசன் கட்சி வந்து இதே போல தான் தமிழக மக்கள் முன்னணியின் கட்சி. அவர் வந்து திமுகல இருந்து காங்கிரஸ்ல இருந்து தனி கட்சி தொடங்கி அவர் திருவையாறில் தோத்து போய் கட்சியை கலைச்சிட்டு போயிட்டார் சிவாஜி கணேசன். இப்படி எண்ணற்ற உதாரணங்களை அடுக்க முடியும். கமலஹாசன் என்ன நிலைமை, ரஜினிகாந்த் பின்வாங்கினது, இப்படி தமிழக அரசியல் களத்தில் எம்ஜிஆரை தவிர பாக்கி யாரும் அந்த அளவுக்கு ஜோபிக்க முடியல. அதான் யதார்த்த கள சூழலாக இருக்கு. விஜயகாந்த் வந்து எதிர்கட்சி தலைவருங்கிற இடத்துல அமர்ந்தார். 23 இடங்கள் வரைக்கும் பிடிச்சாரு. அதுவும் தடிச்சுன்னு பிடிக்க முடியல. முதல் தேர்தலில் 4 2006 தனிச்சு போட்டிட்டு விருத்தாச்சலத்தை வெற்றி பெறாரு. கணிசமான வாக்கு 8 விழுக்காடு அளவுக்கு வாக்களை பெறாரு. வாக்களை பெற்று அது விருத்தாச்சலத்தை போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு. அதுக்கு பிறகு 2009 தனிச்சு போட்டிடுறாரு, வாக்கு விழுக்காடு அதிகரிக்குது. 2011 அதே விஜயகாந்த் அதிமுகவோட போறார். 40 இடங்களை வாங்கிக்கிட்டு 23 இடங்கள்ல வெற்றி பெற்று 2011 எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் அமர்றார். அங்க வந்து சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அம்மையாருக்கும் விஜயகாந்துக்கும் மோதல் வர நாக்க துருத்துறாரு, அது சிக்கலாக மாறுது. அதுக்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்து தேமுதிக காலி பண்ணுங்கிற நிலைப்பாட்டுக்கு வர்றாங்க. vijay வந்து ஒரு இயல்புல வந்து கூச்சு சுபாவம், யார்ட்டையும் பெருசாக பேச மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வந்து விஜயகாந்த் அப்படி இல்லை, அவர் தடலடியாக இறங்கி அடிக்கக்கூடிய ஆள், அவர் துணிவான ஆள். அந்த விஜயகாந்த் வந்து சட்டமன்றத்துக்கு போக தயங்கினார். இத்தனைக்கும் தனி ஒரு ஆள் இல்லை. 2011 20க்கும் மேற்பட்ட மொத்தமாக 23 சட்டமன்ற உறுப்பினர். ஆனால் சட்டமன்றத்துக்கு போக முடியல, போனால் அதிமுக சீன்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் தானே காட்டினீங்க, மறுபக்கம் பக்கம் காட்டினானே தெரியும் அப்படின்னாரு. அப்புறம் சட்டமன்ற நிகழ்ச்சியை நேரலை பண்ணாதான் நான் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் அப்படின்னார். ஏன்னா அவருக்கு நெருக்கடி, சட்டமன்றத்தையே போகலை, அவர் சட்டமன்றத்தையே புறந்தள்ளினார், மக்கள் மன்றத்தையும் போராட்டம் இல்லை. விளைவு 2016 ஒரு பகுதி கட்சி தொகுதி கட்சி போல மாறி கூட்டணிக்கு அழைக்கப்பட்டார். கருணாநிதி பழம் நழுவி பாலில் விழுந்தார். 2019 செல்வாக்கு சரிஞ்சு அதிமுக போனார். 2021 ஒன்றுமே இல்லாமல் போச்சு. இன்னைக்கு விஜயகாந்த் மறைவுக்கு பிறகாக கட்சி முடிஞ்சு போச்சு. இதுதான் நிலைமை. அப்போ வந்து இன்னும் எடுத்துக்கலாம், குறைந்த காலத்தில் யார் ஆட்சி பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உதாரணம் எம்ஜிஆரில் என்டி ராமாராவ். அவர் தான் கட்சி தொடங்கி 8 மாதத்தில் ஆட்சி பிடிச்சார். அதுக்கு காரணம் வந்து அன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மீது மக்களுக்கு இருந்த அதிருப்தி, ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, எதிர்கட்சியோட பலவீனம், இதெல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் வந்து முதலமைச்சரை மாற்றிக்கிட்டே இருக்குது. முதலமைச்சரை வந்து வானூர்தி நிலையத்தில் வச்சு ராஜீவ்காந்தி அரைஞ்சாடுறாரு. அது வந்து ஆந்திராவில் வந்து ஒரு தன்மான பிரச்சனையாக வருது. அதை முன்னிறுத்தி என்டி ராமாராவ் பரப்புரை பண்ணுறாரு. எடுபடுது. 8 மாசத்துல ஆட்சியை பிடிக்கிறார். ஆனால் அதுக்கு பிறகு என்டி ராமாராவ் போல நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம்னு வந்த யாரு? பிரஜாராஜ்யம் கட்சி தொடங்கிய நடிகர் சிரஞ்சீவி. அந்த சிரஞ்சீவி கட்சி தொடங்குறப்ப திருப்பதி அப்புறம் இன்னொரு தொகுதியில் போட்டிடுறாரு, 2 தொகுதியில் போட்டிடுறாரு. பெரிய அளவிலான வரவேற்பு, அமோகமான எழுச்சி. ஆனால் காலப்போக்கில் கட்சி நடத்த முடியாமல் கட்சியை காங்கிரஸ் நினைச்சிட்டு ஒரு பதவியை வாங்கிட்டு இருந்தார். பிறகு அதையும் விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக கட்சியை கலைத்து விட்டு கட்சியை விட்டு வெளியேறேன், அரசியலை விட்டு வெளியேறேன்னு அறிவிச்சிட்டு திரையுலகத்தை திரும்பினாரு. யாரு? இந்த சிரஞ்சீவி. இப்படி எண்ணற்ற உதாரணங்களை அடுக்கலாம், எண்ணற்ற உதாரணங்களை அடுக்கலாம். வெறும் திரை புகழ் வெளிச்சத்தை வச்சு மக்களை ஏமாத்தவும் நினைக்கக்கூடாது. அதை நினைச்சாலும் அது தப்பாக போயிடும். அப்போ vijay வந்து கோட்பாடு கொள்கையை பேசணும். ஏன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப முக்கியம். ரஜினிகாந்துக்கு வந்த நிலைமை எல்லாருக்கும் தெரியும். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டில் பாடப்பட்டுச்சு. ஒரு பாடப்பட்டு 30 வருஷத்துக்கு மேலே, 35 வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் அதே தமிழ்நாட்டில் 2018 எந்த ரஜினிகாந்தை பார்த்து சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைக்கு தெரியும் அப்படின்னு பாட்டு பாடினானோ, அதே தமிழ்நாட்டில் 2018 தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் காயம்பட்ட இளைஞர்களை பொதுமக்களை பார்க்க போனப்ப ஒரு இளைஞர் ரஜினிகாந்தை பார்த்து கேட்டான், நீங்கள் யாரு, நீங்கள் யாரு, எங்கேருந்து வரீங்க அப்படின்னு ரஜினிகாந்தை நோக்கி. அதை வந்து ரஜினிகாந்தால் ஜீரணிக்கவே முடியலை, பெரிய அளவில் அதிருப்தி ஆனார். அதே கோபத்தோடு chennai க்கு வந்து தூத்துக்குடி விமான நிலையத்துலேருந்து chennai க்கு வந்து அங்கே தான் சமூக விரோதி உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சீர்னார். ஏய் வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு பத்திரிகையாளர்களாக ரொம்ப ஒரு அவமதிப்பாக நடத்தினதும் அப்போ தான். மோடி தான் என் வீட்டுக்கு வர்றாரு, வந்து பார்க்குறாரு, இந்தியா முழுக்க எனக்கு செல்வாக்கு இருக்குது, உலகம் முழுக்க ரசிகன் இருக்கான், என்னை பார்த்து தமிழ்நாட்டில் ஒருத்தன் யாருன்னு கேட்டானே அப்படிங்கிற கோபம் ரஜினிகாந்துக்கு வந்துச்சு. ரஜினிகாந்த் விஜய்க்காவது வந்து இங்கே அஜித் ரசிகர்கள் இந்த பிற நடிகர்களோட ரசிகர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. ரஜினிகாந்துக்கு வந்து எதிர்ப்பாளரே கிடையாது, எல்லாருக்கும் ரஜினிகாந்தை பிடிக்கும். ஆனால் அரசியல் வந்த பிறகு ரஜினிகாந்துக்கு எதிர்ப்பாளர்கள் உருவாங்கினாங்க. அதாவது எதிர்ப்பாளர்கள்னா எதிர்மறையான அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறவங்க. ஆனால் விஜய்க்கு இயல்பிலே வந்து அப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. அப்போ இது எல்லாத்தையும் எப்படி சமாளிப்பார்? இந்த 2 ஆண்டு காலத்தில் வந்து மக்களுக்காக எந்த அளவுக்கு போராடுவார்? பத்திரிகையாளர் சந்திப்பதை எதிர்கொள்வாரா? ஏன்னா ஒரு படத்தில் வந்து காட்சி அமைக்கப்படுது அப்படின்னா படத்தில் வந்து சரியாக வரல காட்சி அப்படின்னா ரீடேக்கு ஒன் மோர் போகலாம் அப்படின்னு ஒரு தடவை போகலாம். ஆனால் அந்த செய்தியாளர் சந்திப்புலாம் அந்த நொடி பொழுதுல கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அவர் ஒருவேளை திணறிட்டார்னா அது பெரிய அளவில் வைரலாக மாறக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ரஜினிகாந்த்கிட்ட வானூர்தி நிலையத்தில் வந்து 7 தமிழர் விடுதலையை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு புரியாமல் எந்த 7 பேரும் கேட்கிறார், எந்த 7 பேரும் கேட்கிறார். கேட்ட உடனே பயங்கர வைரலாக மாறி 7 தமிழர் விடுதலையை பற்றி உனக்கு தெரியலை, தமிழரோட முக்கியமான சிக்கல் பற்றி தெரியலை, நீ என்ன தமிழ்நாட்டு ஆளா போறியா அப்படின்னு விமர்சனமாகுது. அப்போ இந்த 2 ஆண்டு காலத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்துவாரா, பத்திரிகையாளர் கேள்விகளை எதிர்கொண்டு பதில் சொல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஏன்னா மோடி, பிரதமர் நரேந்திர மோடியே பத்திரிகையாளர்களை சந்திக்கலை அப்படிங்கிற விமர்சனம் உண்டு, சந்திக்கிற நெருக்கடி உண்டு. அப்படி எல்லாத்தையும் சமாளித்து அவர் வரணும். இதெல்லாம் நம்ம விஜய் பற்றி சொன்னதெல்லாம் கொஞ்சம் தான். இதை தாண்டி நெருக்கடியும் இதை தாண்டி சிக்கலும் இருக்குது. வெறுமனே லஞ்சம் ஊழல் ஒழிப்பு அப்படின்னு பேசினா, சங்கர் படத்தில் வர்றது போல பேசினா இன்னைக்கு எடுபட வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் பேசணும், காவிரி, முல்லைப்பெரியாறு, பாலாறு, எல்லா பிரச்சனையும் பேசணும். அதை பற்றி எந்த அளவுக்கு புரிதல் இருக்குன்னு தெரியலை. படத்தோட பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வுல பேசுறது போல பொதுக்கூட்ட மேடையில் பேசி சமாளிக்கலாம். ஆனால் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேச முடியாது. 2 ஆண்டில் பத்திரிகையாளர் சந்திப்புக்கு முகம் கொடுத்து தான் ஆகணும். 2 ஆண்டு தப்பிக்கலாம் முடியாது. அப்போ 2 ஆண்டு காலம் அவரோட பிம்பத்தை வந்து அவர் தாக்கு பிடிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். தாக்கு பிடிச்சி உயர்த்தி மத்திய அரசை சாடி மாநில அரசை சாடி அவர் மேலே வரணும். இதில் வந்து அவரோட படங்களுக்கு சர்க்காரு, மெர்சலு, தலைவா போன்ற படங்களுக்கு சிக்கல் வந்தப்போ விஜய் வந்து வெளிப்படையாக மனம் திறந்து அவர் வந்து யாரையும் கண்டிக்கவோ சாடவோ முயற்சி பண்ணலை. இங்கே நெய்வேலியின் போது ரைடு நடந்தப்போ கூட வண்டி மேலே ஏறி ஏறி நின்று செழிப்பெடுத்தாரே ஒழிய இது கருத்தை முன்வைக்கலை. அப்படி மௌனமாக கடந்து போகக்கூடிய வாய்ப்பு இனி இல்லை. விஜய் வாய் திறந்தே ஆகணும், பேசித்தான் தீரணும். அப்போ எப்படி பேசுவார் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப வியப்பாக இருக்கா, ஆவலாகவும் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சி விஜய் வந்தார்னா அவர் வந்து கில்லி தான். இல்லைன்னா ரொம்ப மெர்சலாக போயிடும், ரொம்ப கஷ்டமாக தான் போயிடும். எது நடக்குங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ வந்து நம்ம விஜயை பற்றி மதிப்பீடு செய்ய முடியாது. கோட்பாடை, கொள்கையை, நிலைப்பாடை வைக்காததுக்கு முன்னாடி நம்ம மதிப்பீடு செய்ய முடியாது. மற்றபடி விஜயோட அந்த கட்சிக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கலாம். என்ன மாதிரி நிலைப்பாடுகளை, கோட்பாடுகளை, செயல் திட்டங்களை முன்வைக்க போகிறாங்கிறத பொறுத்து நாம் அதுக்கு பிறகு நம்ம வேலையை நம்ம செய்யலாம்.